Hi friends, welcome to Yashikar. One last time நம்மளோட என்ன சொல்கிறது, சுவாமிநாதன் லக்ஷ்மி பிரியா அவங்களோட எடிட் நம்மளோட எடிட்டர் சார் போஸ்ட் பண்ணது. ஏன்னா 2025ல் இதுதான் லாஸ்ட் சாட்டர்டே. இந்த சாட்டர்டேக்கு அப்புறமா அடுத்த சாட்டர்டே வராது. அதுக்கப்புறம் 2026 தான் லாஸ்ட் டைம் நம்மளோட விஜய் காவேரியோட அந்த பியூட்டிஃபுல்லான ஒரு எடிட். விஜய் காவேரின்னு சொல்லக்கூடாது, இங்கே நம்மளோட சுவாமிநாதன் லக்ஷ்மி பிரியா அவங்களோட பியூட்டிஃபுல்லான எடிட் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு எடிட். பார்த்தீங்கன்னா no matter how hard my yesterday was அப்படின்னு சொல்லி, having you with me makes it all right, you are the reason all my lost happiness is coming back to me அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக அதை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். அது என்ன சொல்கிறது, நம்ம விஜய் ஆக்சுவலாக சுவாமிநாதனோட அந்த ஃபேஸை காமிச்சு, அந்த சோகமான அந்த ஃபேஸை காமிச்சு இந்த ஒரு கேப்சர் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த சோகமான ஃபேஸில் இந்த வேர்ட்ஸை சொல்கிற மாதிரி அந்த வேர்ட்ஸை வந்து போட்டிருந்தாங்க. உண்மையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவரோட அந்த ரியாக்ஷனுக்கும் இவரோட இந்த வேர்ட்ஸுக்கும் அவ்வளோ கனெக்டிவிட்டி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பியூட்டிஃபுல்லான எடிட்ஸ். இந்த வருஷத்தோட இந்த எடிட்ஸ் வந்து முடியுது. நெக்ஸ்ட் இயர் மறுபடியும் தொடங்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. ஆனால் எடுத்த ரிப்பீட்டடான ரெண்டு இன்டர்வியூவே போட்டுட்ருக்காரு. சீக்கிரமாக ஒரு இன்டர்வியூ, ஒரு ஃபேன்ஸ் மீட் வச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பார்க்கலாம், கண்டிப்பாக எஸ்எஸ் மியூசிக் வச்சா நல்லா தான் இருக்கும். இதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. எஸ்எஸ் மியூசிக் வச்சாங்கன்னா நேரில் போய் என்ஜாய் பண்ணுறவங்கள விட பேக்கில் போகாதவங்க பேசுகிற பேச்சு தான் அதிகமாக இருக்கும். எதுக்கெல்லாம் பயப்பட வேண்டி இருக்குது.